வணக்கம், நான் உங்கள் மணப்பட்டி செல்வம் பேசுகிறேன். கல்யாண விருந்துனாலே மட்டன் ஐட்டம் சிக்கன் ஐட்டம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த ஊறுகாய் இல்லாமல் எந்த விருந்துமே இல்லை. இந்த மணப்பட்டி வெங்காயம் ஊறுகாய்னா ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது எப்படின்னா ஊறுகாய் வந்து இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்திலே பிரட்டி சாப்பிட்ற அளவுக்கு இதாக இருக்கும். எத்தனையோ ஊறுகாய் இருக்குது, வெள்ளைப்பூடு நிறையா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம மணப்பட்டி சின்ன வெங்காயம் ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது எப்படின்னா புளிப்பும் இருக்கும், உரப்பும் இருக்கும், காரமும் இருக்கும். இது எந்த சுவையில் இருக்குன்னே இது பண்ண முடியாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஊறுகாவுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். ஒரு இருபது பேர்த்துக்கு பண்ணுற மாதிரி வச்சுக்கிறோம். ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுக்கிற வந்து வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு வச்சுக்கிற மாதிரி. ஊறுகாய் எப்படி செய்கிறேன்னு பொருள்லாம் பார்த்தாச்சு. இது வாங்க எப்படி ச உங்களுக்கு சமைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் வாங்க. இது மணப்பட்டி சின்ன வெங்காயம் ஊறுகாண்டாலே இதுக்கு நல்லெண்ணெய் தான், செக்கெண்ணெய் தான் ஊற்றுவோம். ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு எண்ணெய் பேர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. நான் எப்போ எங்கே போனாலும் செக்கெண்ணெய் தான் ஊற்றுவோம். இந்த ஒரு நல்லெண்ணெய் எண்ணெய் வந்து சட்டியில் ஊற்றின உடனே அந்த ஒரு காய்ச்சலை கா காய்ச்சல் அரை காய்ச்சல்னு காயும் போதே அதோட வாடையே எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இது காஞ்ச பின்னாடி என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு அரை ஸ்பூனு சோம்பு எடுத்துக்கிறோம். சோம்பு எதுக்கு சேர்க்குறோம்னா கசப்பு தன்மையெல்லாம் அதிகமாக இது பண்ணாது. அது உடனே கல்யாண ஃபங்க்ஷன் கல்யாண பந்தி தானே, அதனால் சின்ன வெங்காயம் ஊறுகாய் உடனே காலியாகிற. வீட்டில் வீட்டுக்குன்னா வெறும் வெந்தயம் சோம்பு போடாமல் கடுகு மட்டும் போட்டு பண்ணலாம். இது நம்ம கல்யாண ஃபங்க்ஷனில் உடனே இது பண்ணுறதுனால கொஞ்சம் சோம்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம், கடுகு, சோம்பு. கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு. இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம். ஏன்னா மணப்பட்டியோட ஃபே இது ஸ்பெஷலி என்ன என்னம்னா எல்லா ஊர்லேயும் வந்து அரைச்சி பண்ணுவாங்க, நாங்கள் இடித்து பண்ணுறோம். ஒரு இரநூத்தம்பது கிராம், ஒரு ரெண்டு வரமிளகா, இஞ்சி எப்படின்னா எதையும் இடித்து வச்சுருக்கோம் ஒரு நூறு கிராம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு இரநூறு கிராம் இடி அதையும் இடித்து தான் வச்சுருக்கோம். தேவையான உப்பு.
இது கல்யாண ஃபங்க்ஷன்ற போது நாங்கள் என்ன பண்ணோம்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்குருவோம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்குருவோம். தக்காளி வந்து நாட்டு தக்காளி சேர்த்துக்குருவோம். இது நம்ம வீட்டுக்கு சமைக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்குருவோம். இதில் எப்படின்னா அந்த எண்ணெய் ஊற்றுனதில் ஊற்றின உடனே இது எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயில் வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரெண்டு நாள் நாலு நாள் ஒரு வாரம் கூட அது தாங்கும் தாங்கும். இது இட்லிக்கு தொட்டுக்கிறலாம், தோசைக்கு தொட்டுக்கிறலாம், சாதத்துக்கு கூட பிரட்டி கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி இப்போ தக்காளி போட போகிறோம். தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி வந்து ஒரு மூணு நான் மூணு மூணு தக்காளி நாலு தக்காளி. நல்லா தக்காளி வந்து நல்லா கரையணும். நல்லா கரைஞ்ச பையா இருங்க. இந்த கலர் இந்த வெங்காயத்தோட வாடையே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பொடியை போட போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு மஞ்சத்தூள். வீட்டில் அரைச்சது தான் எப்பயுமே நாங்கள் யூஸ் பண்ணுவோம் இந்த மஞ்சத்தூள். இந்த குண்டு வத்தல் சம்பா வத்தல் ஒன்றா அரைச்ச தனி மிளகாத்தூள், வெறும் தனி மிளகாத்தூள் தான். யாருங்க ஒரு நூறு கிராம். இப்போ இந்த பொடி போட்ட உடனே வதக்குனீங்கன்னா அந்த ஆயிலில் ஃபுல்லாக பொடி நல்லா வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா கலர் வந்துருச்சு. பெருங்காயம் முன்னாடியே நம்ம பண்ணோம்னா அந்த சின்ன வெங்காயம் ஊறுகாய் வந்து பிடிக்கும். அதனால் அந்த பொடி போட்ட முன்னாடியே இதை போடுறோம். இது ரொம்ப வாடை வந்து மாறாமல் அந்த பெருங்காய வாடை அப்படியே இருக்கும். ஒரு ஐம்பது கிராம். இந்த ஊறுகாயோட முக்கியமான இதே எப்படின்னா புளிப்பு, உரப்பு, காரம் இது மூணு வந்து கரெக்டாக ஒரே அளவாக இருந்தால் தான் மணப்பட்டி சின்ன வெங்காயம் ஊறுகாய். இது முக்கியமானது. இதில் ஏதாச்சும் ஒன்று குறைஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட் வராது. புளி வந்து ம பழைய புளியை கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு இரநூறுவா புளி ஊற்றுறோம். இப்போ இது கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கொதித்த பின்னாடி என்ன பண்ணணும்னா மண்டவளம் மண்டவளம் யாருமே ஊறுகாயில் சில இடத்துல சேர்ப்பாங்க, சில சேர்க்க மாட்டாங்க. இந்த மண்டவளம் சேர்க்கும் போது அதையும் சொன்னேன், இனிப்பு, உரப்பு, புளிப்பு இது மூணுமே கரெக்டாக வந்து இதாயிரும். இந்த ஊறுகாய் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் கேட்டு வாங்கலாம் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா சென்னையிலேருந்து எல்லா இடத்துக்குமே நாங்கள் கொடுத்து விட்றோம். விசேஷ வீட்டிலே எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மண்டவளம் பாருங்க, மண்டவளம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அப்படியே இடித்து போட்டுக்கிற வேண்டியது. இப்போ மணப்பட்டி சின்ன வெங்காயம் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ ருசியாக இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் சாப்பிட்றோம் போல் இருக்குது.
இதே பந்தியில் வைக்கும் போது ஒரே நாளில் இது தீர்றதுனால நாங்கள் பெரிய வெங்காயம் சேர்ப்போம். இது சின்ன வெங்காயத்திலே வதக்கினால இது ஒரு வாரம் வரையும் தாங்கும். இது இட்லி தொட்டுக்கிறலாம், தோசை தொட்டுக்கிறலாம், சாதத்திலே பிரட்டி சாப்பிட்லாம். ஊறுகாய் சாதம் மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட முக்கியமானது என்னென்னா, இனிப்பாக இருக்கா, புளிப்பாக இருக்கா, இல்லை உரப்பாக இருக்கா, மூணுமே சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். மணப்பட்டி சின்ன வெங்காயம் ஊறுகாய் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எந்த எசன்ஸ் we வினிகரோ வேறு எசன்ஸோ எதுவுமே நாங்கள் சேர்க்குறது இல்லை. சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்குறதுனால நம்ம இரநூறு எண்ணெய் ஊற்றிருந்தோம். இங்கே இருங்க, எண்ணெயை பாருங்கள், எண்ணெயே இல்லாமல் ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அதனால் இது ஒரு வாரம் மினிமம் அஞ்சு நாள் வரையும் இது கெட்டு கெட்டு போகாது. இது வினிகர் எந்த எசன்ஸுமே சேர்க்காதனால இது அஞ்சு நாள் வரையும் கெட்டு போகாது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எந்த டவுட்டாக இருந்தாலும் என் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் என்னன்னு சொல்கிறேன். எங்கள் ஏரியாவுக்கு நீ விசேஷத்துக்கு, கல்யாண விசேஷத்துக்குலாம் வந்தீங்கன்னா மணப்பட்டினாலே மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, இந்த மட்டன் ஐட்டத்துக்கு எவ்வளோ ஃபேவரட்டோ அதே மாதிரி இந்த ஊறுகாவுக்கு வந்து எல் நீங்கள் கண்டிப்பாக அடிக்ட் ஆயிருவீங்க. இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மணப்பட்டி சின்ன வெங்காயம் ஊறுகாய் முன்னாடி இருந்த காட்டில் இப்போ பாருங்கள் ஜாம் மாதிரி இருங்க, பழைய ஃபீலுக்கு வந்துருச்சு. இது எதனால் அப்படி வருதுன்னா, எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி நல்லா எண்ணெயிலே ட்ரையாக வதக்கணும். வதக்கினா தான் இதோட ஃபீல் வரும். இந்த வாடை வந்து வெங்காயம் எண்ணெயிலே வதக்குனதுனால இந்த வாடை மாறாது, எப்பயுமே கெட்டும் போகாது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வாங்க டேஸ்ட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்கு. இனிக்குதா, உரைக்குதா, புளிக்குதான்னே தெரில, அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. மேலூரில் ஆஃபீஸ் இருக்குது, கருங்காலக்குடியில் ஆஃபீஸ் இருக்குது, வாடிப்பட்டியில் ஆஃபீஸ் இருக்குது, கரு திருப்புவனத்தில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த உங்கள் வீட்டு விசேஷம் எதுனாலும் எனக்கு சொல்லுங்கள். என் வீட்டு விசேஷம் மாதிரி நான் இருந்து நல்லபடியாக நான் பண்ணித்தரேன். எண்பது தொண்ணூத்தெட்டு எழுபது ஐம்பது இருபத்தி ரெண்டு.